எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க ஊர்ல வந்து உங்களை சந்திச்சதுல என்னோட பாக்கியமா கருதுறேன். நிறைய கிராமத்துக்கு போனோம். இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கான சுருக்கமா முடிச்சுக்கிறேன். கொட்டு முரசு நீங்க அனைவருமே வாக்கு கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நீங்க அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி. இந்த கூட்டணி ஒரு நல்ல கூட்டணி, ஒரு ராசியான கூட்டணி, கேப்டனின் ஆசை பெற்ற கூட்டணி, புரட்சி தலைவர் ஆசை பெற்ற கூட்டணி, அம்மாவின் ஆசை பெற்ற கூட்டணி. இந்த கூட்டணி நீண்ட நாள் ஆசை கேப்டனுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு எம்பியா போகணும்னு. இந்த வாட்டி அவர் மகன் நான் நிக்கிற போது நிச்சயம் மக்களாக நீங்கள் உங்கள் ஆதரவும் அன்பும் எங்களுக்கு இருக்கணும். இருக்கை கூப்பி நான் கேட்டுக்கிறேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி போல வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். உங்களுக்கு தேவையானது அனைத்துமே அடிப்படை வசதியிலிருந்து பட்டாசு சொல்லி எல்லாமே உங்களுக்காக, உங்கள் குரலாக என் குரல் பாராளுமன்றம் நிச்சயம் ஒலிக்கும். ஒரு துடிப்பான இளைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயம் நான் யாரும் நிரூபிக்கிறேன். 2 முறை ஒரு கட்சிக்கு ஒரு வேட்பாளர் வாக்களித்தீங்க. அவர் என்ன பண்ணாரு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஏப்ரல் 19 முரசு சின்னத்தில் வாக்குகளை கொடுக்கணும்னு கேட்டு தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிருஷ்ணப்பேரியை சேர்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களை, பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களை வரவேற்று ஆராய்ச்சி எடுத்த சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான கனிவான வணக்கத்தை கூறி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளர், தேமுதிக வேட்பாளர் மறைந்த கேப்டன் விஜயகாந்தனுடைய மூத்த மகன் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கொட்டு முரசினத்திலே முத்திரையிட்டு அவரை வெற்றி பெற செய்யும்படி உங்களை இருகரங்குப்பி கேட்டுக்கொண்டு இங்கே வந்து எங்களை வரவேற்று அத்தனை பேருக்கு நன்றியை சொல்லி அடுத்து நிறைய நிகழ்ச்சி கிராமங்கள் இருக்கு, அதனாலதான் வேகமா போயிட்டு இருக்கோம். அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. போட்டாரு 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 போட்டு போட்டு வண்டி போட்டோம்.
அவன் வார்த்தைக்கு தான் கட்டுப்படும் எங்க ஊரு. வாழ வேண்டும் எங்க அண்ணன் ஆண்டு 100, ஆசி வழங்க வேண்டும் கோயில் கொண்ட ஐயனார்.
அவன் வேட்டு வெடிக்கிறீங்களா? அதை கொண்டு போயிடலாம்ல பார்சல்.
அது எடுக்கணும் மொதல். எங்க தூக்கி போயிட்டாங்க. வீரசீரன் வாழ்க சொல்லுவா. ரைட்டு.